Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் weatherman selvakumar அவர்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையினுடைய அளவு அதிகமா இருக்கும்னு சொல்லி பல செய்தி ஊடகங்கள்ல நம்மளால செய்திகளாக பார்க்க முடிந்தது. அதை பற்றிய ஒரு விரிவான தகவலை நம்ம கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
Super sir. Sir, தொடர்ச்சியா வந்து நம்ம இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோம் சார். அதாவது வடகிழக்கு பருவமழையினுடைய அளவு கடந்த ஆண்டை விட பதினேழு சதவீதம் அதிகமாக பெய்திருப்பதாக செய்தி ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது சார். வடகிழக்கு சென்னை மாதிரியான பகுதிகளில் மழைப்பொழிவு கம்மி அப்படின்ற மாதிரியும் சில செய்திகள் நம்மளால பார்க்க முடிந்தது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்லயும் மழைப்பொழிவு அதிகமா இருக்குன்ற மாதிரியும் செய்திகள் வருது சார். இது இதனுடைய டைம் லைன் கொஞ்சம் சொல்லுங்களேன், என்ன இதுன்றது.
அதாவது தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனா நாம வந்து தமிழ்நாட்டின் கரையை தொட்டு தான் அது நன்கு நெருங்கி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், அது நீரோட்டத்தை பிடிக்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நாளை ஒரு வெல் மார்க் லோ பிரஷர், அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாற வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை, வாய்ப்பு இருக்கு. இது தற்பொழுது பாத்தீங்கன்னா ஆஹ் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கிழக்கே ஒரு சுமார் ஒரு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இப்போ அது எப்பொழுதுமே நம்ம மண்டலமானதான் கிலோமீட்டர் சொல்றது, அதாவது தொலைவில் இருக்கிறது, இன்னும் நெருங்கி வரவில்லை, விரைவில் நெருங்கி வரும் அப்படிங்கிறதுனால ஒரு தொலைவு சொல்றோம். எழுநூத்தி ஐம்பது, சென்னைனா எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அதோட மையம். அங்கிருந்து அது இனிமேல் மேற்கு நோக்கி நகர தொடங்கிடும். நாளையெல்லாம் மேற்கு நோக்கி நகர தொடங்கும். டெல்டா மாவட்ட கரையை தான் அது வந்து நெருங்கும். டெல்டா மற்றும் வட இலங்கை அந்த பாக் நீரிணைப்பு பகுதியை வந்து தொடும், கோடியக்கரை முனைக்கு அருகே. ஆனால் இது ஒரு காற்றை கொண்டதில்ல, மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. ஒரு சாதாரண ஒரு வெல் மார்க் லோ பிரஷர் அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா தீவிரமடையலாம். அதான் இதுக்கு மேல புயலால
பெஞ்சல் மாதிரி சொல்ல புரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் பெஞ்சல் வந்து புயல், அது வந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர், தொண்ணூத்தி ஐந்து, நூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட சில புள்ளிகள்ல காற்று இருக்கு. ஆனால் இது வந்து சும்மா சாதாரண நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர்ல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு காற்றழுத்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. மண்டலம்னா ஒரு அறுபத்தஞ்சா போகும், அவ்வளவுதான். மண்டலமா மாறினா தான். அறுபத்தஞ்சு என்பது ஒரு காற்றே கிடையாது. ஆனால் இது மழையை கொடுக்கக்கூடிய,
இல்ல சார், நம்ம கடந்த கடந்த காலத்துல பெஞ்சல் கூட நம்ம அப்படித்தானே சார் சொல்லிட்டு இருந்தோம். நீங்க கூட சொன்னீங்க கணிப்பு, அதாவது வானிலை ஆய்வு மையத்தினுடைய கணிப்பு வர்றதுக்கு முன்னாடி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா அது புயலா மாற வாய்ப்பு இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா கடைசியில அது வந்து வேற மாதிரியான ஒரு மாறி பாதைகள்லாம் மாறி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி எதுவும் இருக்க வாய்ப்பு இருக்கா இதுல?
அதாவது இது வந்து புயலா மாறுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நேரம் ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா மாறி டிப்ரெஷனா மாறி இருக்கணும்.
ஓ
கிலோமீட்டர் ரொம்ப கம்மியா இருக்கு.
சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்கு. அதுவும் அது ஒரு வழித்தடத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் பொழுது தரையை கடலை ஆழம் எவ்வளவு இருக்கு, அதுல எவ்வளவு வெப்பம் இருக்குலாம் பார்த்து ஃபார்ம் ஆகாது. வளிமண்டலத்துல ஒண்ணு ஃபார்ம் ஆயிடும். வளிமண்டலத்துல ஃபார்ம் ஆகி கடல் மட்டத்தை தொடும் பொழுது கீழே வந்து நீரோட்டம் இருந்தால்தான் அது பிக்கப் ஆகும். நீரோட்டம் ஒரு வலுவாக வலுவில்லாத இடத்துல போய் இப்ப அமைஞ்சிருக்கு. ஆகையினால இது வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து ஒரு பலம் இல்லாததா தான் இப்ப இருக்கு. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது ஒரு பலம் இல்லாதது. இது வடக்கு நோக்கி போகாது. அங்க குளிர் அலை, உயரழுத்தம் எல்லாம் இருக்கு. ஆகவே இது வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது அங்க நீரோட்டத்தை பிடிக்கும். தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி, இலங்கை கரையை ஒட்டி நீரோட்டம் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நீரோட்டத்தை பிடிச்சதுதான் அது வந்து கொஞ்சம் நெருங்கும் பொழுது வெல் மார்க்கெடு. நீரோட்டத்துல போய் நல்லா ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிட்டுனா ஒரு டிப்ரெஷன் ஆகும். ஃபாஸ்டா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது வெல் மார்க்கடாவே போயிடும். ஆகவே இப்பொழுதைக்கு அது அருகில் இருக்கிற காரணத்தினாலே, ஒரு வலுவான நீரோட்டம் இல்லாத இடத்துல உருவாகிற காரணத்தினால ஒரு டிப்ரெஷனா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆஹ் அதை நெருங்கி வந்து டிப்ரெஷனா மாறலாம், உறுதி கிடையாது. அதுக்கு டிப்ரெஷனுக்கே உறுதி இல்லைங்கும் பொழுது அதுக்கப்புறம் டீப் டிப்ரெஷன் இருக்கு, அதுக்கப்புறம் புயல் இருக்கு, அந்த இடத்துல வாய்ப்பு இல்லை. ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு, புயல்லாம் இருக்கு. டிசம்பர் இறுதியில புயல்லாம் இருக்கு. இது புயலாக மாறாது, அது மழை தரும் நிகழ்வு. ஆனால் இது கரை கட்ட கரை அருகே வரும் பொழுதுதான் இது நிறைய மழை பொழிவை கொடுக்கும் அமைப்பாகவே மாறும். கடல்ல இருக்கும் பொழுது இது பெரிதா மழை கொடுக்காதுன்னு ஐஎம்டி கூட கொஞ்சம் கனமழை பொழிவு மட்டும் கொடுக்கலாம். ஆனால் கரையை தொடும் பொழுது மிக கனமழை, அதிக கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நிகழ்வுக்கு இருக்கு. ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கும் அது வடகடலோர மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் மழை கொடுக்கும். ஆனால் அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே ஐம்பது சென்டிமீட்டர் பெய்தது போல இப்ப பெய்யாது. ஒரு இருபது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கலாம். ஆனால் பருவமழையோட தொடக்க நிகழ்வு வட மாவட்டங்களை கடந்ததுனால அதோட முடிஞ்சிட்டு நம்ம நினைச்சிடக்கூடாது. பருவமழை இன்னும் டிசம்பர் இறுதி வரை இருக்கு. இனிமேல் தான் நிகழ்வு இருக்கு. அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கு தான் நிகழ்வு வரும். ஏற்கனவே கரை கடந்த வழித்தடத்துல வந்து கடலூருக்கோ அல்லது விழுப்புரத்திற்கோ அல்லது புதுச்சேரிக்கோ ஒரு பாதிப்பை கொடுக்கும் நிகழ்வாக அங்கே வராது. டெல்டா அருகே அமைந்து கொண்டு அல்லது வட இலங்கை அருகே அமைந்து கொண்டு அல்லது பாக் ஜலசந்தி அருகே அமைந்து கொண்டு வட மாவட்டங்களுக்கு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. ஆனால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறதுல கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்தும். ஆனால் அங்கும் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது, சென்னைக்கும் இருக்கிறது. ஆனால் கடலூருக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடைப்பட்ட போதுல ஒரு அதிக கனமழை பொழிவு வாய்ப்பெல்லாம் இது கரையை கடக்கக்கூடிய நாளாகிய பதிமூன்றாம் தேதி தெரிகிறது. ஆனால் மழை தொடக்கம் என்பது பதினோராம் தேதி. ஐஎம்டி வந்து பத்தாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. நாளை நாளை மழைக்கு வாய்ப்பு.
வட தமிழகத்துல பதினொன்னு பன்னெண்டு, தென் தமிழகத்துல பதிமூணு பதினாலுன்ற மாதிரி கணிச்சு சொல்லியிருக்காங்க சார் அவங்க.
ஓ பத்தாம் தேதி கேள்விப்பட்டேன். பத்தாம் தேதி வாய்ப்பு இல்லை, பதினோராம் தேதி வட தமிழ்நாடு டெல்டா ரெண்டும் பதினோராம் தேதி தொடங்கும். பதினொன்னு பன்னெண்டு டெல்டா மற்றும் வட தமிழ்நாட்டின் அனைத்து கரையோர பகுதிகள். பன்னிரெண்டாம் தேதி அதே நேரத்துல உள்ளேயும் மழை தொடங்கிடும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும், திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும், திருவண்ணாமலை எல்லாம் கூட. ஆஹ் திருவண்ணாமலை பயப்பட வேண்டாம், மிதமானது முதல் சற்று கனமழை தான் உள்ளே எல்லாம் கிடைக்கும் வட உள் மாவட்டங்கள்ல. ஆனால் கடலோரம் கன மிக கனமழை பொழிவு கிடைக்கும். கடல் ஓர மாவட்டங்களோட கடலோர பகுதிகளில் மிக கனமழை பொழிவுலாம் கிடைக்கும். டெல்டா வழியாகத்தான் இது மேற்கு நோக்கி போக போகிறது. டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடக்கு பகுதி, அப்படியே திண்டுக்கல், அப்படியே திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம், தேனி மாவட்டம் வழியா அது மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழித்தடத்துல தான் அதீத மழைப்பொழிவுகள்லாம் இருக்கும். டெல்டா மேற்கு மாவட்டங்கள் இந்த வழித்தடத்துல இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவு டெல்டா, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள், அப்படியே ஈரோடு வரைக்கும், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், கரூர், அப்படியே ஈரோடு வரைக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுத்து பதினைந்தாம் தேதி அரபிக்கடலுக்கு போகும் இந்த நிகழ்வு. அதனால எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கொஞ்சம் பாதிக்கிற அளவுக்கு கொஞ்சம் மிக கனமழை பொழிவு பாதிக்கின்ற எல்லா இடத்துல தாழ்வான பகுதிகளுக்கு பாதி முதல் கட்ட நிகழ்வு அப்படிதான் அளவாத்தான் இருக்கும். ஆனா அடுத்தடுத்த நிகழ்வு
எந்த அளவுக்கு சார் எதிர்பார்க்கலாம் மழைய?
அதாவது ஆங்காங்கே அதிக மழை பொழிவு பெய்யலாம் ஒரு சில இடங்கள்ல, அதுவும் ஆங்காங்கே தான், ஒரு சில இடங்கள்ல தான். பரவலாக கனமழை பொழிவு இருக்கும். பரவலாக பெரும்பாலும் டெல்டாவில பெரும்பாலான இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர் குறையாம மழை இருக்கும். ஒரு நாள் ஒன்றுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதினோராம் தேதி ஒரு பத்து பதினஞ்சு பத்து சென்டிமீட்டர் இருக்கலாம் பதினோராம் தேதி. பனிரெண்டாம் தேதியும் பதிமூன்றாம் தேதியும் தான் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். அன்றைக்கு தான் கரை கடக்க இருக்கிறது, கரை வழியாக நகர்ந்து போக போகிறது. கடக்குன்னு சொல்றதை விட ஒரு புயலோ இதுவுமே இல்லை, ஒரு நகர்ந்து போகக்கூடிய ஒரு மழை நிகழ்வு. இது அப்படியே அரபிக்கடலுக்கு போற வழி பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி தான் உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். டெல்டா மற்றும் வடகடலோரத்துக்கு பதினொன்னு பன்னெண்டு, குறிப்பா பன்னிரெண்டாம் தேதி தான் அதிக மழைப்பொழிவே தெரிகிறது. அந்த நாள்ல வடகடலோரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே மழை பெய்த கடலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வடகடல் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் பெய்யலாம். ஆனா டெல்டாவிற்கு அதை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் இது வந்து டெல்டாவை பொறுத்த வரைக்கும் பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த தவிர பெரிதளவில் இந்த நிகழ்வு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஆனால் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் நிறைய மழைப்பொழிவு நாம் எதிர்பார்க்கிறோம். இதுல ஒரு அளவான மழைப்பொழிவு, கனம் மிக கன மழைப்பொழிவு இருக்கு.
சார் இந்த வெள்ள பாதிப்பு அந்த கட்டத்துக்கு நகர வாய்ப்பு இருக்கா சார் இதுல?
இந்த நிகழ்வால வெள்ள பாதிப்பு உடனடியாக ஏற்படாது. இந்த நிகழ்வு பயிர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுத்து விட்டு போகும். அடுத்த நிகழ்வு இது ஏற்கனவே இருக்கிற தண்ணினால அடுத்த நிகழ்வு வரும் பொழுது பாதிப்பு ஏற்படும். அடுத்த நிகழ்வு பதினாறாம் தேதி
அடுத்த நிகழ்வுன்றது இடைப்பட்ட காலம் எவ்வளவா இருக்கும் சார் இது?
ஒரே ஒரு நாள் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் மட்டும் இடைவெளி கொடுக்கும். இந்த நிகழ்வு இங்கே கரை கடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நிகழ்வு புறப்பட்டு விடுவாங்க. ஆக அங்கிருந்து இதுக்காக விடைபெற்று அரபிக்கடல் போன உடனேயே அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் க கரையை தொட்டுவிடும், மழைப்பொழிவை தொடங்கிடும். ஒரே ஒரு நாள் பதினைந்தாம் தேதி மட்டும் இடைவெளி. பதினாறு பதினேழுல இருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை அந்த நிகழ்வு மிக மெல்ல வந்து மிக மெல்ல கடந்து அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரை கடக்கும். அது வந்து வெல்மார்க் லோ பிரஷர் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடந்து அது அரபிக்கடல் நோக்கி வரக்கூடிய பதினாறுல இருந்து ஆஹ் இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த அது அடுத்த நிகழ்வோட நகர்வு என்பதனால நீடித்து நின்ற மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு கொடுக்கும் பொழுது, ஆனால் அடுத்த நிகழ்வு ஒரு பாதிக்கும் நிகழ்வாகவே அது பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஒரு பாதிக்கும் நிகழ்வாகவே. ஆனா இப்பொழுதைக்கு தென் மாவட்டங்களுக்கு வரட்டும் வரட்டும் பாதிக்கும் மழைனா வரட்டும் வரட்டும் ஏரி குளங்களை நிரப்பட்டுங்கிறாங்க. திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இதெல்லாம் வர வேண்டும் வரவேற்கிறார்கள். ஏற்கனவே மழை பெய்த மாவட்டங்களுக்கு இதை கேட்கும் பொழுது கொஞ்சம் அச்சப்படலாம். ஆனால் வரக்கூடிய அடுத்த நிகழ்வு கடலூருக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு தான் எல்லா நிகழ்வும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவை டெல்டா டெல்டா சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று எதிர்பார்க்கலாம். வட ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தும் மழையாக கொஞ்சம் கனமழை பொழிவு மிக கனமழை பொழிவு இருக்கும். ஆனால் ஏற்கனவே இப்ப அவாதித்தது போல மீண்டும் ஒரு பாதிப்பு அங்கே கொடுக்க வாய்ப்பில்லை என்பதை
சார், நம்ம ஏற்கனவே நிலச்சரிவு சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல விழுப்புரம் கடலூர் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடக்கூடிய சம்பவம்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு இணையான சம்பவங்கள் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீர்வளத்துறையும் சரி, இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசும் துரிதமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் கேட்கிறேன் சார். வேற எதுவும் பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கா அது மாதிரி?
அதாவது சுருக்கமா சொல்ல போனா இந்த மாத இறுதிக்குள்ளார நான்கு நிகழ்வு இருக்குங்க. நான்கு இருக்கு. நாம இப்போ இது வரைக்கும் சொல்லியிருக்கிறது ரெண்டு தான் சொல்லியிருக்கோம். ஒன்று இப்போ வரக்கூடிய பதினொன்னிலிருந்து ஆஹ் ப பதினான்கு வரை, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு ஒரு நிகழ்வு, அது வெல் மார்க் லோ பிரஷர், இல்லைன்னா டிப்ரெஷன். அடுத்தது ஒரு நாள் பதினைந்தாம் தேதி இடைவெளி விட்டு பதினாறுல இருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு ஒரு டிப்ரெஷன் அல்லது டீப் டிப்ரெஷனா இருக்கலாம். ஒரு டிப்ரெஷனா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் டெல்டாவோட தெற்கு பகுதி வழியாக போகலாம். வட இலங்கை அல்லது டெல்டாவோட பை பகுதி வழியாகத்தான் அதுவும் போகும்.
ஏற்கனவே நம்ம டெல்டா மையப்படுத்தி தான் நம்ம பேசணும். ஆனா ரூட் மாறிடுச்சுல்ல சார். ஏன்னா நம்பவே முடியல. ஏன்னா நான் உங்கள்கிட்ட போன இன்டர்வியூல கேட்டிருந்தேன், பனிப்பொழிவு நிறைய இருக்கே சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நேற்றும் இன்னைக்கும் அதே மாதிரிதான் இருக்கு நிலைமை. அது வாய்ப்பு அது மாதிரி தான்.
அதாவது அந்த அதாவது அந்த நிகழ்வு வந்து டெல்டாவை மையப்படுத்தி பேசணும்னாலும் கரை டெல்டாவை கடக்கும்னு நம்ம சொல்லல. டெல்டாவிற்கு மிக கனமழை கொடுத்து விட்டு கரை கடக்கும் இடம் கடலூர், மரக்காணம், புதுச்சேரி அப்படிதான் சொல்லிட்டு இருந்தோம். டெல்டாவுக்கு நெருங்கி வரும்பொழுது டெல்டாவிற்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கணும். அது கொடுக்காம அப்படியே விலகி தொலைவிலேயே போயிட்டு இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்திருந்தா பெய்திருக்கும். அது முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே போய் அப்படியே ஒரு வட்டம் சென்னை வரைக்கும் போய் ரீச் ஆகி பேக்ல வந்து அது மரக்காணத்துல கரை கடந்தது. ஆனால் இது அப்படி இல்லை, அங்கெல்லாம் போகாது. அங்க வந்து வெப்பநிலை குறைந்து விட்டது. ஏற்கனவே நம்ம உதாரணத்துக்கு சொல்ல போனா ஆஹ் ஆற்றில் கடந்த தண்ணீர் கூட நீரோட்டத்தின் வெப்பநிலையை குறைத்து வைத்திருக்கிறது. அந்த இடத்துல ஒரு கட்டு நீரோட்டமே கட்டாயிருக்கு. டெல்டாவோட வடக்கு பகுதியில நீரோட்டமே கட்டாயிருக்கு. ஏன்னா எல்லா அதாவது நம்முடைய வெள்ளம் வடிந்த பகுதிகளில் தண்ணி வெப்பநிலை குறைந்திருக்கிறது. அங்க வந்து இருபத்தி எட்டு டிகிரி தான் இருக்கு. ஆனா டெல்டாவில இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கு. பெரும்பாலான அதுல தமிழ்நாட்டின் கரையோரத்துல இருபத்தி ஒன்பது, கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்ட கரையோர பகுதியில் கூடிய நீரின் வெப்பம், கடல் நீரின் வெப்பம் இருபத்தி எட்டு தான் இருக்கு. அதெல்லாம் அங்க போகாது. ஆக கடலூருக்கு தெற்கே தான் இந்த நிகழ்வு கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வு ஆழ்ந்து போகாததுனால அடுத்தடுத்த நிகழ்வுகளை டெல்டாவே வரவேற்கிறது அப்படிதான் சொல்லலாம். டெல்டா மட்டும் இல்ல, வட இலங்கை, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் இலங்கைக்கும் தமிழ்நாடு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட பாக் நீரிணைப்பு பகுதி, அப்படியே அந்த ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், இதுதான் அடிக்கடி நிகழ்வுகளை வரவேற்கும் பகுதியாக தெரிகிறது. ஆகவே இந்த ரெண்டு நிகழ்வு தான் இப்ப இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அடுத்த நிகழ்வு சொன்னோம், பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரை. அதுக்கு அடுத்த நிகழ்வு பாருங்க, புயலாக வர இருக்கிறது. அதுதான் அதுதான் நம்ம புயல் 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 சொல்லிட்டு இருக்கோம். அந்த நிகழ்வு தென் கிழக்கு, அதாவது இந்த தென்கிழக்குன்னு சொல்றதை விட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல சுமத்ரா தீவுல, அதுவும் ஆக தென்கோடியில ஒரு டிகிரி வட அச்சரேகையில சிங்கப்பூருக்கு நேர் ஆஹ் மேற்கு பகுதியில உருவாக போகிற அந்த நிகழ்வு மிக வேகமாக, அதாவது அதாவது ரொம்ப தொலைவில், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவுல தான் அது உருவாகும். அங்க உருவானாலே வருவதற்கும் நாள் எடுத்துக்கொள்ளும், பிக்கப்பும் அதிகமாக இருக்கும். அருகிலே உருவானால் ஒரு நிகழ்வு முதல்ல கரை கடந்து கிறிஸ்துமஸுக்குள்ளர ஒரு நிகழ்வு ஒரு சாதாரண ஒரு தாழ்வு மண்டலமா கரை கடந்து ஒரு மழைப்பொழிவை நிறைவடைச்சிடும். அது இது ஒருவேளை இங்க கரை கடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில தெற்கு, அதாவது சுமத்ரா தீவருகே நிலநடுக்கோட்டை ஒட்டி வலுவான நிகழ்வு ஒன்று உருவாகி அது ஒரு இலங்கையை பாதிக்கும் ஒரு நிகழ்வாக தெரிகிறது. இலங்கைக்கு ஒரு ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய மழை, ஒரு காற்று பாதிப்பை கொடுக்கக்கூடிய, மழை பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக கிறிஸ்துமஸ் அல்லது கிறிஸ்துமஸை ஒட்டிய நாட்கள்ல அது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அல்லது ஒரு நாள் தள்ளினா இருபத்தி ஆறாம் தேதியாக இருக்கும். ஆனால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என்று போயிட்டுனா அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு இருக்கும். ஏன்னா அவ்வளவு நாள் அங்க உருவாகும் பொழுது இங்க வேற ஒரு நிகழ்வு உருவாயிடும். ஆகவே இந்த மாத இறுதிக்குள்ளர நான்கு நிகழ்வுகள் உறுதியா இருக்கு. மூன்று நிகழ்வா அப்படி முடிஞ்சு போச்சு. இடையில ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கும் ஒரு இடையில ஒரு நிகழ்வு உருவாகவில்லை என்றால், சாதக சூழல் அமையவில்லை என்றால், அடுத்ததாக வரக்கூடிய அந்த இறுதியாக வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதியில வரக்கூடிய நிகழ்வாக வலுவான நிகழ்வாக வரும். அது ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டமா காற்று பாதிப்பை இலங்கைக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில, தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில, அது கரை கடந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு தான் வரும். அங்கு செயலிழந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் ஆகிய வகையில தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் போறதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாத இறுதியில வலுவான நிகழ்வு கண்டிப்பாக இருக்கிறது. அதற்கு முன் வலுவான மழைப்பொழிவு நிகழ்வுகள் பதினை பதினோராம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை இருக்கிறது இந்த நிகழ்வு. இடையில ஒரு நாள் பதினைந்தாம் தேதி இடைவெளி கிடைக்கும். பதினைந்தோ அல்லது பதினாறோ கிடைக்கும். தாமதமாக வந்தால் பதினாறா இருக்கும் இடைவெளி, பதினைந்து இடைவெளியாக தெரிகிறது. அது பதினாறு தொடங்கி பதினாறு இடைவெளியா இருந்தால் பதினேழு தொடங்கும். பதினேழு தொடங்கினால் இருபத்தி ரெண்டுல முடியும். இருபத்தி ஒண்ணு எதிர்பார்க்கறது இருபத்தி ரெண்டுல முடியும், அப்படித்தான். அதனால அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் கிறிஸ்துமஸுக்கு முன் நிறைய மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. அதாவது இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அதாவது வடிகால் வசதியை மட்டும் நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்ற, வடிகால் வசதியை மட்டும் சரி பண்ணிக்கங்க எப்பொழுதுமே. மழை காலங்கள்ல கால்நடைகளை வந்து ஆற்றங்கரை ஓரத்துல கட்டாதீங்க, ரொம்ப பாவமா இருக்கு, கால்நடைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. அதனால அது மாதிரி எல்லாம் விழிப்புணர்வு இருங்க. அப்புறம் வந்து மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது சாலைகளில வந்து உங்களுக்கு குப்பைகள் எல்லாம் கொட்டாதீங்க. சாலைகள்ல இருக்க வீட்டுல இருக்கிற குப்பையை மழை முடிகிற வரைக்கும் வச்சிருந்துருக்கு. அப்புறமா முன்கள பணியாளர்கிட்ட வழங்கலாம். ஏன்னா அது கொட்டும் பொழுது போய் பாதாள சாக்கடை போய் அடைச்சிடுது. அடைச்சிட்டு நீர் போறது எல்லாத்தையும் இடை இடையூறு கொடுக்குது. மழை காலத்துல இது இதுவும் ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதாவது அடுத்து வரக்கூடிய மழைக்கு மக்கள் பெரிய அளவில் அச்சப்பட தேவையில்ல. ஆனா அது அதுக்கு பிறகாக வரக்கூடிய விஷயங்களை அரசும் மக்களும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரதை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் சார்.
அது.
மக்கள் இந்த விஷயத்துல தெளிவடையட்டும். நன்றி சார், நன்றி சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் சார். நன்றி.